வணக்கம் நண்பர்களே. வாக்கு எந்திரங்களை கடத்திய பிஜேபி, சிறைப்பிடித்த மக்கள், காரி துப்பிய அதே மக்கள். ஏன்னா அவங்க ஊரில் தானே அதை பண்ணாங்க, அவங்க ஊரில் தானே அதை செஞ்சாங்க. அதனால் அந்த ஊர்லேயே ஏற்றி அந்த ஊர்லேயே காரி துப்பிட்டாங்க. டெம் அது மட்டும் இல்லைங்க, டெம்போவில் ஏற்றிருக்கிறாங்க. டெம்போவில் ஏற்றி அந்த மக்களே பார்த்துருக்குறாங்க. பார்த்து அந்த காரி மூஞ்சிலே துப்பியிருக்கிறாங்க. பிடிப்பட்ட அந்த டிரை அந்த டிரைவரு அந்த பிஜேபியோட ஆர்எஸ்எஸ் கும்பல் கூட வசமாக மாட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, சுப்ரீம் கோர்ட் மதிப்புக்குரிய ஐயா கபில் சிபல் இருக்கார் இல்லையா, அவர் நல்லா சுளுக்கு எடுத்துருக்கிறார், வாதாடி இருக்கிறார். இதுக்கு கேஸு கேஸ் போட்டிருக்காங்க. கேஸ் போட்டு வாதாடுகிறார். ஆணையமே வந்து ஒரே நாளில் அவர் காலில் மண்டிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. ஏன் இப்படிலாம் நடந்தது தப்பு தான் அப்படின்ட்டு. அது எப்படிங்க விட்டுருவாரா? அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு உருட்டு விட்டுருக்காரு. நம்ம யார்? ஆடு அண்ணாமலை. தமிழ்நாட்டில் பிஜேபி இருபத்தி ரெண்டு சீட்டு வந்துடும் அப்படி அதை நல்லா உருட்டி விட்டுக்கிறாரு அண்ணாமலை. ஆட்டை இப்போ நம்ம ஜோலியை முடிச்சிடணும், முடிச்சிடுவோம். நன்றி, வணக்கம்.